எதுவுமே இல்லாமல் பெருசாக ஆசைப்படுறது தப்பு இல்லையா?
பேராசையாக இருக்கான்னு கேட்குறாங்களா?
ம்.
தப்பா தப்பு இல்லைன்னு நமக்கு தெரியல. ஆனால் மோட்டிவேஷன் ஸ்பீக்கரெல்லாம் திங்க் பிக்குன்னு தான் சொல்கிறாங்க. Think big, see big, do big, achieve big. எல்லாம் பெருசு பெருசாக நினச்சிங்க, நினச்சி பாருங்கள். பெருசு பெருசாக ட்ரீம் பண்ணுங்கள். திங்க் பி ட்ரீம் வேறு சொல்கிறாங்க. பெருசாக கனவு காணுங்கள், பெரிதாக கனவு காணுங்கள், பெரிதாக நினைத்து பாருங்கள், பெரிதாக கற்பனை செய்யுங்கள், பெரிதாக வேலை செய்யுங்கள், பெரிதாக அச்சீவ் பண்ணுங்கள், சாதியுங்கள்ன்றாங்க. அவங்களாம் சொல்கிறது கரெக்டானா? நம்மால் ஒருத்தர் சொல்கிறார், உள்ளதெல்லாம் உயர்வுள்ளல், வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனைது உயர்வு. உங்களுக்கு காசாக பணமாக நினச்சி பார்க்குறதுக்கே பயப்பட்டீங்கன்னா என்ன அர்த்தம்? பெருசாக நினச்சி பார்க்குறதுல ஒன்றும் தப்பு இல்லை. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனை தான் உயர்வு. ஒரு குளத்துல தண்ணி இருக்குதுன்னா அந்த தண்ணியில் தாமரைப்பூ இருக்குன்னா அந்த தாமரைப்பூவோட தண்டு எவ்வளோ லென்த் இருக்கும் அப்படின்னா, ஹைட் எவ்வளோ இருக்கும் அப்படின்றது அந்த தண்ணியோட உயரம் எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு இருக்கும். அதுக்கு மேலே இருக்காது, அதுக்கு கீழே இருக்காது. அப்போ நம்மளோட எண்ணம் பெருசாக இருந்தால் தான் நம்மளுடைய சாதனையும் பெருசாக இருக்கும், அடைய போகிறதும் பெருசாக இருக்கும். இது திருவள்ளுவரே சொல்கிறார். அதுக்கு மேலே அப்பீல் பண்ண முடியாது. பெரியவங்களும் அதான் சொல்கிறாங்க, திங்க் பிக்கு தான் சொல்கிறாங்க. பெருசு பெருசாக நினைக்கலாம், தப்பு இல்லை. உள்ளதெல்லாம் உயர் உள்ளல்னு சொல்கிறார். ஆக அவங்களே சொல்கிறாங்கன்னும் போது நம்ம வந்து யோசிக்க வேண்டியதில்லை. பெருசு பெருசாக நினச்சிருங்க, பெருசாக கற்பனை காணுங்க, கனவு காணுங்கள், பெருசாக அதுக்கான வேலையை செய்யுங்க, பெருசாக உழையுங்க, பெருசாக முயற்சி பண்ணுங்கள், எல்லாம் பெருசு பெருசாக பண்ணுங்க, தப்பு ஒன்றும் கிடையாது. ஆனால் ஒரு விஷயம், இந்த இந்த பெருசாக பண்ணும்போது ஒரு ஆட்டிடியூடு வரணுங்க. மழை வர்றதுக்கு முன்னாடி என்ன ஆகும்னா மேகம் கருக்கும். மேகம் கருக்குதுன்னா என்ன அர்த்தமாக இருக்கும்? மழை வர வாய்ப்பு இருக்குதுன்னு அர்த்தம். கரெக்டாக? வெளுத்த மேகத்தில் மழை பெய்யுமா? வரையா? கருத்த மேகம்தான் மழை கொடுக்கும். அதுபோல் நீங்கள் வர வர உங்களோட நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ, எதை பெருசாக நினைக்கிறீங்களோ, உங்களோட சுபாவம் அதுக்கேற்ற மாதிரி மாறணும். இப்போ ஒரு வண்டி போகுது, கார் போய்கிட்டே இருக்குது, லெஃப்டில் திரும்ப போகிறான்னு வச்சுங்களேன், அவன் இண்டிகேட்டர் போட்டு நமக்கு காட்டலாம், இண்டிகேட்டர் போட்டு நம்ம காட்டலாம் லெஃப்ட்டில் திரும்ப போகிறான்னு. அப்படி திரும்பலைன்னா கூட அந்த வண்டி திரும்ப போகிறது நம்ம பின்னாடி இருந்து பார்க்குறோம் பாருங்கள், இருபது அடிக்கு பின்னாடி இருந்து பார்க்கும்போது கூட அந்த வண்டி திரும்ப போகுதுங்கிற ஒரு இது நமக்கு தெரியும். அவன் எண்ணமே முதல்ல காரை ஓட்டிடும், அவன் எண்ணமே முதல்ல காரை ஓட்டும், அதுக்கப்புறம் தான் அவன் ஸ்டேரிங்கை திருப்பணும். அந்த அப்படி அப்படி ஒரு ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி ஆச்சு அப்படி சாஞ்ச மாதிரி போகுது அப்படின்னாக்கா வண்டி? அந்த வண்டி திரும்ப போகிற வண்டின்னு தெரிஞ்சுக்கிறோம் நம்ம. இது வாகனம் ஓட்டுறவங்களுக்குலாம் நல்லா தெரியும், இந்த வண்டி இப்படி திரும்ப போகுது அப்படின்றது. முன்கூட்டியே எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர்லாம் பின்னாடி ஓட்டுறவங்க, பின்னாடி இருந்து வரவங்க பார்த்து கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த வந்து லெஃப்ட்டில் போக போகுது, இந்த வந்து ரைட்டில் போக போகுது. அவன் இண்டிகேட்டருக்காகலாம் நம்பிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. ஆனால் அதை கண்டுபிடிச்சிருவாங்க. இது ஒதுங்க போகுது, இது நிற்க போகுது, இது இப்படி திரும்ப போகுது, அப்படி திரும்ப போகுது, வண்டியோட அது மூமெண்ட்டை வச்சே கண்டுபிடிச்சிருவாங்க. அதுபோல் நம்மளுடைய நட, உட, பாவனை, சொல்லு, செயல் எல்லாமே என்னவாக இருக்கணும், நீங்கள் எதை அடையணும் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு தக்கவாறு மாறணும். எப்போ மாறணும்? முன்கூட்டியே மாறணும், முன்னாடியே மாறணும், எல்லாமே முன்கூட்டியே மாறணும். வெறுங்கையில் முழம் போடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க நம்ம ஆளுங்க. அது கரெக்ட் தான். அதுக்காக நம்ம முன்கூட்டியே அந்த சுபாவம் வரணும் போது ரொம்ப பீத்தெல்லாம் பண்ணக்கூடாது, ஓவராக அழட்டிக்கக்கூடாது. சினிமாக்காரங்களாம் சில பேர் அந்த மாதிரி ஓவராக அழட்டிப்பாங்க, அதுக்கப்புறம் காணாமல் போயிடுவாங்க. அது வரும்போது அந்த சுபாவம் இருக்கணும். நம்ம அரசியல்வாதி ஆக போகிறோம்னாக்கா, சினிமாக்காரனாக ஆக போகிறோம்னாக்கா, அதுக்கு முன்கூட்டியே அரசியல்வாதிக்கான சுபாவம் நம்மக்கிட்ட வந்துடணும். அதுக்கு முன்கூட்டியே நம்மக்கிட்ட வந்து சினிமாக்காரனோட சுபாவம் வரணும். உதாரணத்துக்கு போலீஸில் போய் வேலை செய்கிறாங்கன்னு வச்சுங்களேன், அவங்க வேலை கிடச்சிச்சு, ட்ரைனிங் போக போகிறாங்க. ஒரு வருஷம் ட்ரைனிங் முடிச்சுட்டு அப்புறமா அவங்க வந்து டிபார்ட்மெண்ட்டில் வேலைக்கு போவாங்க. ஆனால் எப்போ யூனிஃபார்ம் போடுவாங்க தெரியுமா உங்களுக்கு? டே ஒன்லேயே போட்டுடணும். முதல் நாளே காக்கிகளில் யூனிஃபார்ம்லாம் தைச்சி போட்டுருவாங்க, பயிற்சிக்கு ஏற்ற மாதிரியான யூனிஃபார்ம்லாம் தைச்சி போட்டுருவாங்க. அதுபோல் ஒரு மெடிக்கல் சீட்டில் போய் சீட்டு கிடச்சிருச்சு, ஒரு கா மருத்துவ மாணவர் ஆகிட்டார் அப்படின்னா அவர் வெள்ளைக்கோட்டு முதல் நாளில் வாங்கிடணும். ஆறாவது வருஷம்தான் நம்ம வந்து வேலைக்கு போக போகிறோம். ஆனால் முதல் வருஷம் மாணவர்களுக்கு அது போட்டுருவாங்க, போட்டுடணும். அதுதான் முதல்ல சுபாவத்திலேருந்து மா மாற்றம் வரணுங்க, நம்மக்கிட்டே அந்த மாற்றம் வரணும். அதனால் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதில் கவனமாக கவனிக்க வேண்டியது என்னென்னா, அது கொஞ்சம் கொஞ்சம் செலவாகுங்க. நம்ம என்ன அடைய போகிறோமோ அந்த மாதிரியான சுபாவத்தை நம்ம வர வச்சுக்கணுன்னா கொஞ்சம் கொஞ்சம் செலவாகும். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர், அவர் என்ன பண்ணுவார் தெரியுங்களா? தெரிஞ்சவரில் என் கூட பிறந்த தம்பி, அவரும் எனக்கு சில விஷயம் கற்றுக் கொடுத்தார். அவர் ஒரு நல்ல பைக் வச்சுருந்தார் பல வருஷத்துக்கு முன்னாடி. அவர் என்ன பண்ணார், பைக்கை விற்றுட்டார். ஏன்பா விற்றுட்ட பைக்கு அப்படின்னா, ஷார்ட் டிஸ்டன்ஸுக்கெலாம் போகணுன்னா கை பைக்கு தானே யூஸ் ஆகும் அப்படின்னா, அவர் சொல்கிறார், இல்லைண்ணா கார் இருந்ததுன்னா காரில் போவோம், பைக் இருந்ததுன்னா பைக்கில் போவோம். காரை எடுக்கிறதுக்கு சுணக்கப்பட்டுக்கிட்டு அல்லது செலவினங்களை மனசு யோசிக்க ஆரம்பிக்குது. இதெல்லாம் பார்த்து என்ன பண்ணுறோம், நம்ம பைக்கிலே போயிடுறோம். அப்போ காரை எடுக்கவே முடியறதில்ல. அதனால் நம்ம வந்து பணக்காரன் ஆகணுன்னாக்கா பைக்கை விற்றா தான் ஆக முடியும்னு பைக்கை விற்றுட்டார் முன்னாடியே.
முன்கூட்டியே பைக்கை விற்றுட்டார். இப்போ என்ன ஆகுது, எங்கே போனாலும் காரு தான் எடுக்கணுன்ற ஆயிடுச்சு. அதனோட விளைவு என்ன ஆயிடுச்சுன்னா, என்கிட்ட சொல்லும்போது இருபது வருஷம் இருக்கும். இன்றைக்கி விலை உயர்ந்த கார்கள் ஐந்து வைத்திருக்கிறார். விலை உயர்ந்த கார்கள் ஐந்து வைத்திருக்கிறார். அது எங்கேருந்து வந்தது அந்த சுபாவம்? அந்த வெற்றியாளர்களுக்கு ஏற்கனவே தெரியுங்க அதெல்லாம். அவங்க எங்கே போய் படிக்கிறாங்க? ஒன்றும் படிக்கலை. நான் படித்த அளவு கூட அவர் அந்த விஷயத்தெல்லாம் அவ்வளோ படிக்கலை. ஆனால் அவங்களுக்கு முன்கூட்டியே தெரியுது, இது இதெல்லாம் பண்ணணும். நம்ம என்ன பண்ணுவோம், பெட்ரோலுக்கு யோசிப்போம், டிராஃபிக்குன்னுவோம், நேரம் ஆயிடுச்சுன்னுவோம். இதெல்லாம் சராசரி பீப்புளோட ஆட்டிடியூடு, பணக்கார ஆட்டிடியூடு கிடையாது. எங்கள் ஏரியாவில் பார்க்கிங் இல்லைன்னுவோம், அதுக்கு அங்கே பிரச்சனைன்னுவோம், பெட்ரோல் வாங்க போடணும்னு நினைப்போம். இதெல்லாம் யோசித்தா எப்படி ஆக முடியும்? இப்போ புரியுதா? அதே போல் இந்த எம்எல்எம் கம்பெனி அல்லது வேறு சில மோட்டிவேஷன் ஸ்பீச்சர்ஸ் ஸ்பீக்கர்ஸ்லாம் வந்து முன்கூட்டியே செலவு வச்சு விட்ருவாங்கங்க. அதுதான் நீங்கள் கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். சம்பாதிக்க சம்பாதிக்க நம்மளை அப்டேட் பண்ணணும். சில பேர் சம்பாதிச்சிருப்பாங்க, அப்டேட்டே பண்ண மாட்டாங்க. நல்லா சம்பாரிச்சிருவாங்க. ஆனால் அவங்க வந்து அவங்களோட ஸ்டாண்டர்டுக்கு வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் வீட்டில் குடியிருக்க வேண்டியவங்களாக இருப்பாங்க. சும்மா ஒரு எழுநூறு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் குடியிருப்பாங்க. அதை மாறுறதுக்கு மனசே வராது. கோடி கோடியாக சொத்து இருக்குது, பணம் இருக்குது, ஆனால் பெரிய இடமா மாறுறதுக்கு விசாலமான மனம் இல்லை. ப்ராட் மைண்ட் வேணும், விசாலமான புத்தி வேணும். அது வரல. சிக்கனன்ற பேரில், எளிமைங்கிற பேரில் ஏதோ தான் கதை விடுவாங்க. ரெண்டுமே பேரலாக வரணும். நாமும் பணம் சம்பாதிக்கணும், நம்மளோட வாழ்க்கை லைஃப் ஸ்டைலும் கூடவே உயரணும். இது முந்திக்க கூடாது. வருமானத்தை காட்டிலும் நல்லா பார்த்துங்க, வருமானத்தை காட்டிலும் நம்மளோட லைஃப் ஸ்டைலு முந்திரக்கூடாது. முந்திட்டா கடன்காரனாக ஆகிடுவோம். புரியுதா? நம்மளோட வருமானம் உயரணும், நம்மளோட லைஃப் ஸ்டைலு இதுக்கு ஈக்குவலாகவே இருக்கணும். ரொம்ப life low class life style வச்சுக்கின்னு இவ்வளோ பேர் பணத்தை வச்சுக்கின்னு என்ன பண்ண போகிறீங்க? அது தப்பு. அதே போல் நமக்கு வருமானம் இங்கே தான் இருக்குது, ஆனால் லைஃப் ஸ்டைல் இங்கே இருக்குது, அது ரொம்ப ஆபத்து. இது ரெண்டுமே இருக்கக்கூடாது. ரெண்டுமே ஸ்லாபாக அப்படியே ட்வின் சிஸ்டம் மாதிரி கூடவே போயிட்டே இருக்கணும். அப்படி இருந்த பட்சத்தில் எந்த வகையான பாதிப்பும் வராது. எண்ணம் வளரும், எண்ணம் வளர வாழ்க்கை உயரும். நன்றி, வணக்கம்.